திருப்பதிக்கு போனீங்கன்னா வெங்கடேஸ்வர பெருமாளை பார்க்கறது தவிர இன்னும் நிறைய இடம் பார்க்கறதுக்கு இருக்குது. ஃபேமஸான இடம். அந்த அந்த இடம் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கர தீர்த்தம், சிலா தோரணம், ஸ்ரீவாரி பாதாலு, வேணுகோபால சுவாமி டெம்பிள், ஆகாஷ கங்கா, பாபநாசம். இப்போ இந்த 6 இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிடியால் ஆர்கனைஸ் பண்ண பஸ்ஸுலேயே வந்து உங்களுக்கு 6 இடத்துக்கும் கூப்பிட்டு போவாங்க. ஒரே டிக்கெட்டு தான். அது இல்லைன்னா உங்களுக்கு ஷேர் டாக்ஸி மாதிரி கிடைக்கும். ஒருத்தருக்கு 150லேருந்து 250 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிலா தோரணம் தான் ஃபஸ்ட்டு ஸ்பாட் போகிறது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கார்டன்ஸ் இருக்கும். இப்போ அந்த கார்டனில் வந்து தசாவதாரத்தோட இதை காட்டுற மாதிரி உங்களுக்கு பெயிண்டிங்ஸ் ரெடி பண்ணிருக்காங்க. இதுதான் சிலா தோரணம் சொல்கிறது. இந்த ராக் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தோரணம் மாதிரியே இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். இது என்னன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பெருமாள் லார்ட் விஷ்ணு வந்து முதல்ல நம்ம பூலோகத்துக்கு வரும்போது முதல் கால் வந்து ஸ்ரீவாரி பாதாளில் வச்சுட்டு ரெண்டாவது கால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிலா தோரணத்தில் வச்சதாக சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே இந்த வழியாகவே படிக்கட்டில் நடந்து போனீங்கன்னா நீங்கள் சக்கர தீர்த்தம் சொல்கிற இடத்துக்கு போகலாம். இந்த சக்கர தீர்த்தம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட சக்கரத்தை வச்சு விஷ்ணு வந்து அந்த சக்கரத்தை வந்து இதை பண்ணி அங்கே வந்து பாண்டு உருவாக்குனதா சொல்கிறாங்க. இது எதுக்காக உருவாக்குனார் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மர் வந்து தானம் செய்யும் போது அவருக்கு தண்ணி தேவைப்பட்டதுனால இதை வந்து அங்கே உருவாக்குனாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் சுவாமி, நரசிம்மர் சுவாமி, சக்கர தாழ்வார் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கும். இதை வந்து விசேஷமாக இங்கே கும்பிடுறாங்க. முதல்ல இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிருந்தாங்க. அப்புறம் போக போக இந்த இடத்துலேருந்து டைரக்ட் பைப் லைனே போட்டாங்க. நம்ம சிலா தோரணம் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல படி இறங்கிட்டு அப்புறம் திருப்பி மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். இது ரொம்ப அழகான ஸ்பாட்டு. இங்கே வந்து ஒரு ஒரு கல்லும் பார்த்தீங்கன்னா ஒரே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி பாதாலு. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து நம்ம பூலோகத்துக்கு வரும்போது முதல்ல கால் வச்ச இடம் வந்து ஸ்ரீவாரி பாதாலு. அடுத்த கால் வந்து சிலா தோரணம்ல வச்சாரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பெருமாள் இருக்கார் இல்லையா திருமலையில், அந்த இடத்துல வச்சதாக சொல்லப்படுது. இங்கே ஸ்ரீவாரி பாதாளில் இருக்கும்போது ராமரோட நெருக்கமான விலங்கு அணில் நம்ம பார்த்தோம். அழகாக காட்சி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே செடியிலேருந்து ஏதோ ஒரு இதை பறித்து அழகாக சாப்பிட்ருக்கு பாருங்க. இதை முடிச்சுட்டு நம்ம மூணாவது போன இடம் தான் வேணுகோபால சுவாமி டெம்பிள். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அட்டிராம் பாபாஜினால இந்த கோவில் வந்து நிர்வாகப்படுத்தப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வேணுகோபால சுவாமி, ருக்மணி மற்றும் சத்யபாமா மூணு பேரும் அழகாக அவதாரம் கொடுக்குறாங்க. இதை சிற்பக்கலையே இந்த கோவிலில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் 5 ரூபாய் வாங்குறாங்க. அடுத்தது ஆகாஷ கங்கா. இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தண்ணி வந்து திருமலை நம்பிக்கு வந்து விஷ்ணுவே அவதாரம் கொடுத்து வந்து இங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய கதை இருக்குது. என்னன்னா பாபநாசத்துலேருந்து திருமலை நம்பி வந்து தண்ணி கொண்டு வரும்போது, இதுதான் பாபநாசம், தண்ணி கொண்டு வரும்போது பெருமாள் வந்து ஒரு தண்ணி கேட்கும் போது திருமலை நம்பி இல்லை கொடுக்க முடியாது சொன்னதுனால அந்த சின்ன பையன் வந்து கல் அடித்து தண்ணியை வந்து ஃபுல்லாக கீழே கொட்டினவொடனே திருமலை நம்பி வந்து திட்ட ஆரம்பித்த உடனே அந்த பையன் வந்து இருங்க இருங்க சொல்லிட்டு ஒரு ஏரோ மார்க் எடுத்து அடித்து உருவாக்கின இடம் தான் ஆகாஷ கங்கா. இது அந்த ஆறு இடத்தையும் கவர் பண்ணுறதுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் தான் ஆகும். நீங்கள் திருப்பதிக்கு திருமலைக்கு வரும்போது இந்த ஆறு இடத்த மறக்காமல் பாருங்கள். ஏன்னா இந்த இடம் எல்லாம் முக்கியமான இடம். ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் ஃபாலோ, சப்ஸ்கிரைப்.